Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ponniyin selvan தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல பெண்ணாகிய எங்களை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த காரியம் செஞ்சீங்க. முதலையின் மேலே வேலை எரிஞ்சீங்க. இவ்வளோ வேகமாகவும் குறி தவறாமலும் எரியக்கூடிய வீரர்களை பார்க்கறது ரொம்ப அரிது. மரத்தடியில் ஒதுங்கி நின்று கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பெண்கள் இப்போ மறுபடியும் சிரிச்சிட்டாங்க. அந்த சிரிப்பால வந்தியத்தேவனுடைய கனவு கலைஞ்சது. மங்கையின் பேச்சாகிய மாயமந்திர தளை திடீர்னு அறுபட்டது. முதலைய இன்னொரு தடவை உத்து பார்க்கறான். எதிர்காப்புல இருந்த அந்த பெண்ணை சற்றும் பொருட்படுத்தாம விலகி போய் முதல பக்கத்துல போய் நின்னான். அதன் முதுகுல இருந்த வேலை அசைச்சு எடுத்தான். வேல் குத்தி இருந்த துவாரத்தின் வழியா ரத்தம் பீறிட்டு வரல. என்ன வந்துச்சு? கொஞ்சம் வாழை நாரும் பஞ்சும் வெளியே வந்துச்சு. மறுபடியும் அந்த துஷ்ட பெண்கள் சிரிச்சாங்க. இந்த தடவை கொஞ்சம் பலமாவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல்லவரனுடைய உடலும் உள்ளமும் குன்றி போச்சு. இந்த மாதிரி அவமானத்தை எந்த காலத்திலையும் அவன் அடைஞ்சதில்லை. இத்தனை பெண்களுக்கு முன்னாடி இப்பட்ட பேர் அவமானமா? இல்லை இல்லை, இவங்க அரக்கிகள், பக்கத்திலேயே நிக்க கூடாது, முகத்தை ஏறட்டும் பார்க்க கூடாது. சீ, என் அருமை வேலாயுதமே, உனக்கு இந்த கதியா நேர்ந்தது? எப்படி நிவர்த்தி செஞ்சு உனக்கு நான் துடைக்க போறேன்? இவ்வளோ எண்ணங்களும் கன நேரத்துல வந்தியத்தேவனுடைய மனதுல ஊடுருவி போச்சு. நின்னு சிரிச்சவங்க ஆண் மக்களா இருந்தா மட்டும் இங்கேயே ஒரு போர்க்களம் ஏற்பட்டிருக்கும். இங்கே துணிஞ்சவங்க அந்த கணமே உயிரை விட்டுருப்பாங்க. அரிசிலாற்றினுடைய செந்நீர் பிரவாகத்துல உங்களுடைய ரத்தமும் கலந்து ஓடி இருக்கும். ஆனா இவங்க பெண்கள், இவங்களை என்ன செய்ய முடியும்? இவங்களை விட்டு ஓடி போறதுதான் நம்ம செய்யக்கூடிய காரியம். உன்னுடைய உள்ளத்தை நிலகுலைய செஞ்ச அந்த மங்கையினுடைய முகத்தை ஏறிட்டும் கூட பார்க்காம தேவன் பாய்ஞ்சு ஓடி நதிக்கரை மேல ஏறிட்டான். இருந்த அவனுடைய குதிரை சமயத்துல ஒரு கனப்பு கணச்சது. கூட அந்த பெண்களோட சேர்ந்து தன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அதனால அவனுடைய கோபம் மொத்தத்தையும் அந்த குதிரை மேல காட்டிட்டான். மேல ஏறி உட்கார்ந்து அந்த தலை கயத்தனால சுளீர் சுளீர்னு ரெண்டு அடி கொடுத்துட்டான். அந்த ரோஷமுள்ள குதிரை நதிக்கரையினுடைய சாலை வழியா பீறிட்டு ஓடிச்சு. கொஞ்ச நேரம் வரைக்கும் குந்தவை பிராட்டி போன திசைய பார்த்துக்கிட்டே இருந்தா. கிளப்பிய புழுதி அடங்குற வரைக்கும் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா. Okay, bye.